ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வருகைக்கு அப்புறமா ஆளும் டிஎம்கே, எதிர்கட்சியான ஏடிஎம்கே அப்படின்னு ரெண்டு கட்சிகளுக்குமே நெருக்கடி அதிகரிச்சிருக்கு. தவெக அள்ளி தர்ற ஆஃபர்களை வச்சு ரெண்டு கட்சிகளினுடைய கூட்டணியில அதிக சீட்டு கேட்டு சில கட்சிகள் அடம்பிடிச்சிட்டு வராங்க. சின்ன கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ் கட்சி விஜயோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வலியுறுத்தி வர்றதா சொல்லப்படுது. கரூர் சம்பவத்தை அரசியல் ரீதியா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கைகள் எழுந்தாலுமே நடைமுறையில அது முழுமையாவே அரசியலாவே மாறிடுச்சு. இந்த விவகாரத்துல இப்போ அரசியல் கட்சிகள் இடையில முக்கியமான விவாதம் ஒண்ணுதான், அது விஜய்க்கு ஆதரவா அல்லது எதிர்ப்பா அப்படிங்கிறது தான். சில கட்சிகள் டிஎம்கே அரசை குறிவச்சு விமர்சனம் செய்யறது மூலமா அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க. இன்னும் சில கட்சிகள் விஜயோட நல்லுறவு பேணினா எதிர்கால தேர்தல்ல கூட்டணியில சேரலாம் அப்படிங்கிற நோக்கத்துல அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. கடந்த இரு வாரங்களாவே இதை சுத்தி கட்சி தலைமையகங்கள்ல பேச்சுவார்த்தைகள் சூடுபிடிச்சிருக்கு. சட்ட ரீதியா அழுத்தம் அதிகரிச்சிருக்கிற இந்த நேரத்துல பாஜகவும் ஏடிஎம்கேவும் விஜய்க்கு ஆதரவு கரம் நீட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைக்கிறது பத்தி சிந்திச்சாலும் பாஜக பத்தி அவர் முன்னாடியே கடுமையா விமர்சனம் பண்ணது காரணமா அந்த வழியில சற்று தயக்கம் காட்டுறதா சொல்லப்படுது. ஏடிஎம்கேவோட மட்டும் கூட்டணி அமைக்கிறது பாஜக கூட இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனைகளும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா விஜயுடைய தயக்கம் காரணமா பாஜகவும் தன்னுடைய ஆதரவை பத்தி மறுபரிசீலனை செய்யலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் காங்கிரஸோட கூட்டணி அமைக்கிறது பத்தியும் விஜய் அவர்கள் தீவிரமா யோசிச்சுட்டு வரதா சொல்லப்படுது. இந்த விவகாரம் பத்தி பல கட்சி தலைவர்களோட அவர் ஆலோசனை நடத்திட்டு வராரு. அதுல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூடயும் உரையாடல் நடந்ததா தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. காங்கிரஸுடைய சில மூத்த தலைவர்கள் விஜயோட கூட்டணி அமைக்கிறது பத்தி நேரடியா தேசிய தலைமையகத்தோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. விஜய் பக்கத்துல இருந்து காங்கிரஸ்க்கு குறைஞ்சபட்சம் 60 சட்டமன்ற இடங்கள், துணை முதலமைச்சர் பதவி மற்றும் அமைச்சரவையில் பங்கு மாதிரியான ஆஃபர்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதனாலேயே டிஎம்கே கூட்டணியில இருந்தா காங்கிரஸ்க்கு குறைந்த இடங்களே கிடைக்கும், ஆனா விஜயோட கூட்டணி வச்சா அதிக இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு தேசிய தலைமையிடம் பேசி வர்றாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பொது வெளியில இது தொடர்பா பேசவோ ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் KS அழகிரி, முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் இவங்கெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜயுடைய கூட்டணியை காட்டி டிஎம்கே தலைமைக்கு நெருக்கடி ஏற்படுத்தி வர்றதா சொல்லப்படுது. ராகுல் காந்தியின் ஆதரவு தங்களுக்கு தான் இருக்கு, இதெல்லாம் கூட்டணியில எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதே நேரத்துல பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே இவங்கள மாதிரியான தலைவர்களை சந்திச்சு தமிழக காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர்கள் பேசிட்டு வரதா சொல்லப்படுது. தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கிறது தான் சிறந்த தேர்வா இருக்கும். கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் கூட விஜய் மேல பெரிய அளவுல மக்கள் மத்தியில அதிருப்தி இல்ல.
சிலர் டிஎம்கேவை தான் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதனாலேயே விஜயோட கூட்டணி சேரலாம் அப்படின்னு தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர்கள் பேசிட்டு வராங்க. விஜயோட கூட்டணி இல்லாவிட்டாலுமே அவரை ஒரு காரணமா காட்டி டிஎம்கே கிட்ட கூடுதல் சீட்டுகளை கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களாம்.